Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் ஹோம்மேட் ஜாம் கேக் தாங்க செய்ய போகிறோம். நல்லா ப்ளஃபியாக சாஃப்டாக சூப்பராக வருங்க. பிகினர்ஸ் கூட தாராளமாக ட்ரை பண்ணலாம். கேக்னாலே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நீங்கள் வீட்லேயே ஒரு முறை இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக வரும். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த கேக் ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கேக் செய்கிறதுக்கு பவுலில் ரெண்டு முட்டையை நாங்கள் உடச்சி ஊற்றி வச்சுருக்கிறோம். இப்போ இது கூடவே ஒரு டம்ளர் சர்க்கரையை பவுடராக அரைச்சி இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆட் பண்ணிக்கிட்ட சுகரும் எக்கும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இது மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே மைதா ஆட் பண்ணிக்கலாம். நான் எந்த டம்ளரில் ஒரு டம்ளர் சுகர் எடுத்துக்கிட்டனோ அதுலேயே கரெக்டாக ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நான் மைதா ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு மூடி வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட எசன்ஸ் இல்லைன்னா எசன்ஸுக்கு பதிலாக நீங்கள் ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கால் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே நாலு table spoon cooking oil add பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இருக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இது மாதிரி இருக்கணும். நான் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட்லேயே எல்லா பொருளையும் எடுத்துக்கோங்க. கேக் நல்லா ப்ளஃபியாக சூப்பராக வரும். கேக் பேட்டர் ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம இன்னொரு சைடு வந்துட்டு ஒரு அடிகனமான பாத்திரத்தில் உப்பு இல்லைன்னா மணல் ஆட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கல் உப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. கேக் செய்கிற டின்னில் நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இது மாதிரி ஃபுல்லாக க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஆயில் அப்ளை பண்ணி நான் ஃபுல்லாக க்ரீஸ் பண்ணிட்டேன். நீங்கள் ஆயில் இல்லைன்னா பட்டர் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட லம்ஸ் இல்லாமல் இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்ட கேக் பேட்டரை வந்துட்டு நம்ம டின்னில் மாற்றிக்கலாம். டின்னுக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு இது மாதிரி லைட்டாக டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு லம்ஸ் இருக்காது. பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பிளேட் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற கேக் பேட்டர் அது மேலே வச்சிடலாம். ஒரு பிளேட் இல்லைனா ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. இப்போ இது மேலே ஒரு பாத்திரம் வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட கேக் சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ ஒரு முப்பது நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள், கேக் ஒரு பத்து நிமிஷம் வெந்திருக்கு. நம்ம எவ்வளோ வச்சு எந்த அளவுக்கு பாருங்கள் உப்பி வந்திருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள், நம்மளோட கேக் எவ்வளோ ப்ளஃபியாக உப்பி வந்திருக்கு. கேக் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி ஒரு டூத் பீக் வச்சு குத்தி விட்டு பாருங்கள். கேக் நல்லா பாருங்கள் சூப்பராக வெந்துருச்சு. ஒரு நைஃப் வச்சு இந்த மாதிரி ஓரங்கள்லாம் லைட்டாக எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ லைட்டாக இது மாதிரி தட்டி விட்டுட்டோம்னா நல்லா வந்துடும். கேக் நல்லா குக் ஆகிருந்தால் அதுவே நல்லா சூப்பராக வரும். பாருங்கள், கேக் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சொல்லிட்டு. கேக் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு.
இது மாதிரி ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபோக் வச்சு இது மாதிரி நல்லா குத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம ஆட் பண்ணிக்கிற சுகர் சிரப் வந்துட்டு நல்லா உள்ளே இறங்கும். அதனால் ஃபோக் வச்சு இது மாதிரி எல்லா சைடும் நல்லா குத்தி விட்டுக்கோங்க. இப்போ இது மேலே சுகர் சிரப் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லா சைடும் சுகர் சிரப் நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இது மேலே நம்ம ஜாம் அப்ளை பண்ணிக்கலாம். கேக்கோட எல்லா சைடும் படுற மாதிரி இது மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஈவனாக எல்லா சைடும் படுற மாதிரி ஜாம் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் இப்போ இது மேலே லைட்டாக சாக்லேட் பால்ஸ் தூவிக்கிறேன். உங்கள்கிட்ட சாக்லேட் பால்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் இருந்தால் கூட தூவிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஹோம்மேட் ஜாம் கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாங்க. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ப்ளஃபியாக சாஃப்டாக சூப்பராக வருங்க. இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம், அப்படியே சாப்பிட்லாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipe series நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட ஆர்எஸ் ஆல்ரவுண்டர் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.